உயிரே_உறவே. நான் கடவுளுக்கு பணிவிடை செய்ய மாட்டேன் என்று வானதூதராகிய லூசிபர் தன்னை முன்னிலைப்படுத்தியதால் சாத்தானாக மாறினான். லூசிபர் இசைக்கருவிகளைப் போன்ற உடல் வாகு கொண்ட அழகான வலிமையான படைப்பில் மிகச் சிறந்தவனாக பார்க்கப்பட்டான். விலை உயர்ந்த கற்களாலும் மாணிக்கத்தாலும் நெய்யப்பட்ட ஆடையோடு 6 இறக்கைகள் கொண்டு ஆகாயத்தின் அரசனாகவும் படைத்தவனின் வலிமையிலிருந்து கண்களை மறைத்து கொள்ள 2 இறக்கைகளாலும் படைத்தவனின் பிரசனத்திலிருந்து கால்களை மறைத்து கொள்ள 4 இறக்கைகளாலும் தன்னையே மெருகூட்டி வாழ்ந்து வந்தான். தன் அழகிலும் வலிமையிலும் படைப்பிலும் மகிழ்ச்சி கொண்டு படைத்தவரை மறந்தான். ஆண்டவர் முன் நம்மை தாழ்த்தினால் அவர் நம்மை உயர்த்துவார் என்று யாக்கோபு 4:6 வாசிப்பதை ஒருவேளை லூசிபர் மறந்தார். எசாயா 14:12 முதல் 15 வரை உள்ள இறை வார்த்தைகளில், நான் விண்ணுக்கு ஏறிச் செல்வேன், விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன், ஆனால் அவன் பாதாளத்திற்கு தாழ்த்தப்படுவான் என்ற உண்மையையும் மறந்துவிட்டான். எனவேதான் வானதூதரின் நிலையில் இருந்த லூசிபர் சாத்தானாக மாறுகின்றான். பிறரை அடக்கி ஆள்வதும் சூழ்ச்சி திறனுடன் ஏமாற்றுவதும் ஆதிக்கம் செலுத்துவதும் நமது வாழ்வாக வாடிக்கையாகிவிட்டது. கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, தன்னலம் மறந்து பிறர் நலம் காத்து விழுந்தாலும் எழுந்து நின்று பொய்மையை விடுத்து உண்மையை பேசி தான் சொல்வதுதான் சரி என்று தனக்கென முக்கியத்துவம் கொடுக்காமல் அடுத்தவர் சொல்வதையும் கேட்டு நடந்து தன்னை உயர்த்தி கொள்ளாமல் தாழ்த்தி கொண்டு மனிதனுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று கடவுளை இகழ்ந்து வாழும் மனித சமுதாயத்தில் நாம் கடவுளின் தாழ்ச்சியில் மகிழ்வது நன்மை பயக்கும். விலக்கப்பட்ட கனியை ஆதாமும் ஏவாளும் உண்டார்கள். கடவுளின் அன்பு தோட்டத்திலிருந்து விலக்கப்பட்டார்கள். ஆதாம் ஏவாளை குறை கூறுகிறான், ஏவாள் பாம்பை குறை கூறுகிறாள். ஏன் ஆதாம் கடவுளை கூட குறை கூறுகின்றான். நீர் எனக்கு கொடுத்த அந்த பெண்தான் என்னை ஏமாற்றினாள் என்றும் சொல்கிறான். தன் தவற்றை ஒப்புக்கொள்ள மறுக்கின்றார்கள்.
திருப்பாடல்கள் 10:4 உள்ளத்தில் செருக்குடையவர் கடவுளை தேட மாட்டார்கள். உயிருள்ள கடவுளை மறந்து சுய விருப்பத்தின்படி வாழத் தொடங்குவார்கள். ஆதாமும் ஏவாளும் சுய விருப்பத்தின்படி வாழ தொடங்குவதை நாம் பார்க்கின்றோம். சாதாரணமாகவே மனிதன் தன்னை அன்பு செய்கிறான், பிறருக்கு உதவி செய்கிறான், மனிதத்தை மதிக்கிறான், பிறர் வாழ்வை சிறப்புறச் செய்கிறான், வளர்ச்சியை நோக்கி முற்படுகின்றான், சுயநலத்தோடும் பல நேரங்களில் வாழ்கிறான். இறுதியில் தன் வாழ்வை கெடுக்கிறான், உண்மை கடவுளை ஓரம் தள்ளுகிறான். நீதிமொழிகள் 16:18, 19 நாம் வாசிப்போம். வீண் பெருமை நம்மை வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும். நாம் வாழ வேண்டும், வாழ்வை கொண்டாட வேண்டும். வாழ்வை கொண்டாட பிறந்தவர்கள் தற்பெருமையால் சுயநலத்தால் நம் வாழ்வை நாமே அழிக்கலாமா? மருத்துவமனையில் உயிருக்காக போராடும் மனிதன் அழகை பற்றி கவலைப்படுவதில்லை. சிறை கைதியாக வாழும் மனிதன் தன் சுதந்திரத்தை நானே தொலைத்து விட்டேனே என்றும் சிந்திக்கின்றான். மனிதனையும் மண்ணையும் மதிக்காமல் இறந்த மனிதன் மண்ணுக்குள் செல்வதையும் உணராமல் வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கிறான். தவறு செய்துவிட்டாய் என்பதற்காக நீ சாக வேண்டாம். உனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. திரும்பி வா, திருந்தி வா, உயிரை கொண்டாடு, உறவை வளப்படுத்து. தீய வாழ்விலிருந்து புதிய வாழ்வை நோக்கி பயணிக்க கடவுள் நமக்கு வாய்ப்பை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆதாம் ஏவாள் செய்த தவறை நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு புதிய வாழ்வை தேடி வந்தால் எத்துணை நலம். இறைவாக்கினர்கள், தலைவர்கள், நீதி தலைவர்கள் கடவுளின் வார்த்தையை கேட்டு இறை உறவையும் மனித உறவையும் புதுப்பித்து கொள்ள நம்மை தேடி வந்தார்கள். ஆனால் நாம் செவி சாய்க்கவில்லை. எனவே இறைமகனே நம்மை தேடி வந்தார். இழந்த வாழ்வை நிறைவாக தந்தார். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த சிலர் அவரை விரோதியாக பார்த்தார்கள். அவர் மேல் கோபம் கொண்டார்கள். தங்களுக்கு மரியாதை கிடைக்காமல் போய்விடுமோ என்று அவரை வெறுத்தார்கள். தீய ஆவியை கொண்டு நம்மை வழிநடத்துகிறான் என்று பொய்க்குற்றம் சுமத்தினார்கள். ஏளனமாக பார்த்தார்கள். ஆனால் அன்பே உருவான ஆண்டவர் அவர்களையெல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். உறவை புதுப்பித்துக் கொண்டார். கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கும்போது நாம் புது வாழ்வின் உறவின் பிள்ளைகளாக மாறுவோம். தன்னை மறந்து கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரின் போதனை நம் வாழ்வாக மாறும்போது நாம் அவரின் உறவில் பிணைக்கப்படுகிறோம். கடவுள் நமக்கு முழு சுதந்திரத்தை தந்திருக்கிறார். வாழ்வும் சாவும், நன்மையும் தீமையும், அன்பும் வெறுப்பும் நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தேர்வு செய்வது வாழ்வை என்றால் கடவுளின் பக்கம் நிற்கிறோம் என்பது உண்மை. தீமையை தேடிச் சென்றால் நாம் யார் பக்கம் நிற்கிறோம் என்று நம்மையே சோதித்து பார்ப்போம். நன்மையை மட்டும் பேசி அதை நித்தம் நமக்கு போதித்து வாழ்ந்து காட்டிய இயேசுவை நாம் மறக்கலாமா?
இயேசுவின் உறவில் நிலைத்திருந்தால் நாம் அவர் வார்த்தையின்படி நடப்போம், அவருக்காக வாழ்வோம், பாறை மீது கட்டிய வீட்டிற்கு ஒப்பாவோம், நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திருப்போம், தீய எண்ணங்களை உதறி தள்ளுவோம், எவருக்கும் சுமையாய் இருக்க மாட்டோம், சோம்பேறிகளாய் சுற்றித் திரிய மாட்டோம், நல்லதை பற்றி கொள்வோம், இறை வார்த்தையை புறக்கணிக்க மாட்டோம். நினைத்தது நடக்கவில்லை என்ற வாழ்வை முடித்து கொள்ளாமல் இன்னும் தொடர்ந்து முயற்சிப்போம். என் விருப்பம் அல்ல, உம் விருப்பத்தின்படியே என்று நம்மையே ஒப்பு கொடுப்போம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தியவர், சிங்கத்தின் குகையிலிருந்து தானியேலை காப்பாற்றியவர், முதிர்ந்த வயதில் சாராவுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தவர், இறந்த லாசரை உயிர்த்தெழச் செய்தவர் நமக்கும் அதிசயங்களை செய்வார். அவர் உறவில் நிலைத்திருந்து தற்பெருமை கொள்ளாமல் எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நம்மையே நமக்கென்று முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தால் நாம் வாழ்வை அழிக்க தொடங்கிக் கொண்டிருக்கிறோம். நம் எண்ணங்கள் கடவுளின் எண்ணங்கள் அல்ல என்று உணர்ந்ததால், நம் விருப்பங்கள் கடவுளின் விருப்பங்கள் அல்ல என்று புரிந்து கொண்டதால் நாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் நம் விருப்பங்கள் தான் கடவுளின் விருப்பங்கள் என்று வாழ்வதால் இழப்பு யாருக்கு என்றால் நமக்கு மட்டும்தான். அன்புக்குரியவர்களே, மகிழ்ச்சியான வாழ்வு வேண்டுமென்றால் கடவுளின் திருவுளத்தின்படி நடக்க வேண்டும். சுய விருப்பத்தின்படி நடந்த ஆதாமும் ஏவாளும் வாழ்வை தொலைத்தார்கள். நாமும் வாழ்வை தொலைப்பது சரியாம்? பாவத்தை வெறுக்கும் கடவுள் பாவிகளை ஒருபோதும் வெறுக்கவில்லை. பாவம் செய்ததால் நம்மை தூக்கி எறியவில்லை. நாம் மனமாறி அவரிடம் வருவோம் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். தீமை பல நேரங்களில் நம்மை விரட்டும். தீய சக்திகள் நம்மை கொள்ளை கொள்ளும். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் உறவில் நிலைத்திருந்தால் அவர் பார்த்து கொள்வார். எனவே நாம் நம்மையே சோதித்து பார்ப்போம், ஜெபிப்போம். இயேசுவே, உம் உறவில் இருந்து வெகு தூரம் சென்று விட்டேன். ஆதாம் ஏவாளை போன்று என் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. என்னையே பல நேரங்களில் முன்னிலைப்படுத்தினேன். என்னை மன்னியும். உம் உறவில் நிலைத்திருக்க எனக்கு அருள்தாரும்.